குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் மிதுன ராசியினருக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்று தெளிவாக காண உள்ளோம். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகம் தரும் வருடமாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்க காலத்தில் மிதுன ராசிக்கு நாலில் கேது, ஒன்பதில் சனி, பத்தில் ராகு, பன்னிரெண்டில் குரு உள்ளனர். ஆகையால் மிதுன ராசி அன்பர்களுக்கு முதல் மூன்று மாதங்கள் சுமாரான காலமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் கெடும். தாய் தந்தையின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. தந்தை வழி சொந்தங்கள் மற்றும் சொத்துக்களால் பிரச்சனை, பங்காளி சண்டை ஆகியன ஏற்படும். சம்பாத்தியத்தில் தொல்லை, தொழிலில் பிரச்சனை ஆகியவையும் ஏற்படும். திடீர் செலவுகள் உண்டாகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதில் நிற்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மட்டுமே சற்று குறையும். மற்ற பிரச்சனைகள் தீராது. புதன்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி வருவது நல்லது. மே மாதம் பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கும் குரு பகவான் ராசியிலேயே ஜென்ம குருவாக அமர உள்ளார். மே இருபதாம் தேதி பத்தில் இருக்கும் ராகு ஒன்பதுக்கும், நாலில் இருக்கும் கேது மூன்றுக்கும் இடம்பெயர உள்ளனர். இதில் சனி பத்திலும் கேது மூன்றிலும் இருப்பது சிறப்பே. தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் லாபம் உண்டாகும்.
சம்பாத்தியத்தில் இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். எடுக்கும் காரியம் அனைத்தும் வெற்றியே. ஒன்பதில் ராகு இருப்பது வெளியூர் வெளிநாடு தொடர்புகளால் லாபத்தை ஏற்படுத்தும். எனினும் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் ராகு இருப்பது மற்ற விஷயங்களில் நல்லது அல்ல. ராசியிலே குரு ஜென்ம குருவாக அமர்வதும் எந்த விதத்திலும் நன்மை அல்ல. தேக வலிமையை குறைக்கும். அடிக்கடி உடல்நல குறைவு ஏற்படும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று மாதங்கள் மிகவும் சுமாரான காலமாக இருக்கும். அடுத்த இரண்டு மாதங்களில் தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஜூன் மாதத்தில் இருந்து சிறப்பான காலமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். செல்வம் செல்வாக்கு பெருகும். தொழில் விருத்தி அடையும். வெளியூர் வெளிநாடு அல்லது அந்நியர்களின் தொடர்பால் தாராளமான பணவரவு இருக்கும். எனினும் உடல் நலத்தில் மட்டும் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பகுதியான கடைசி ஆறு மாதங்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு யோகமான ஆண்டாகவே அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.